கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய ஜனங்களே, இந்த காலை பொழுதில் ஆறுதல் வார்த்தை மூலமாக உங்களோடு கூட இடைப்படுவதில் பெருத்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவராகிய தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்கான தியான வசனத்தை நாம் வேதத்திலிருந்து வாசிக்க போகிறோம். சங்கீதங்களின் புத்தகம் 119வது அதிகாரம் 11வது வசனம். நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, மிக அழகான ஒரு வார்த்தை. வேத பாரகனாகிய எஸ்ரா எழுதினதான ஒரு சங்கீத பகுதி. இங்கே வசனம் சொல்லுகிறது, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு. எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, இந்த நாட்களிலே நாம் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு செல்கிறவர்களாக இருந்தாலும், கர்த்தரை நேசிக்கிறவர்களாக இருந்தாலும், சில சமயம் நம்மை அறியாமலே நாமும் சில பாவங்களை செய்கிறோம். அதனால் தான் இங்கே சொல்லுகிறார், நான் உமக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு என்று சொல்லி. ஆனால் இந்த பாவத்திலிருந்து, இந்த பாவம் செய்கிற காரியங்களிலிருந்து எப்படி விடுபடுவது என்று அநேகர் புலம்பி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வேதத்திலே ரோமாபுரிக்கு பரிசுத்த பவுல் எழுதின நிருபத்தில் நாம் ஒரு வசனத்தை வாசிக்க முடியும். 7வது அதிகாரத்தில் நாம் பார்க்கும்பொழுது மிக நேர்த்தியான ஒரு பகுதி. எப்படி எனில், நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். இப்படி நான் விரும்பாததை செய்கிறவனாயிருக்க எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது என்று சொல்லி அநேக காரியத்தை குறித்து அங்கு பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். நான் விரும்புகிற நன்மை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறேன். நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. நன்மை செய்கிற விருப்பம் எனக்கு இருக்கிறது, ஆனால் நன்மை செய்கிறதோ என்னிடத்தில் இல்லை, தீமை தான் நான் செய்கிறேன். உள்ளான மனுஷனுக்குள் ஒரு தேவனுடைய பிரமாணம் இருக்கிறது, ஆனால் அதன்படி செய்ய விருப்பம் இருந்தாலும் என்னால் செய்ய முடியவில்லை என்று சொல்லி இந்த இடத்துல அநேக காரியத்தை வேதம் சுட்டி காட்டுகிறது. அப்படித்தான் இன்றைக்கு அநேகர் புலம்பி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் செய்ய வேண்டும் என்று இருக்கிற நன்மையை செய்யாதபடிக்கு நான் விரும்பாத பாவங்களையே செய்து விடுகிறேன், எப்படியோ அந்த பாவத்தில் விழுந்து விழுந்து எழுந்து கொள்ளுகிறேன் என்று அநேகர் புலம்புகிறார்கள். அதற்கு வேத பாரகனாகிய எஸ்ரா ஒரு நல்ல வழியை இந்த இடத்தில் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். எப்படி நம்மை பாவத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்வது, பாவம் செய்யாதபடிக்கு, தேவனுக்கு விரோதமாக நாம் இல்லாதபடிக்கு எப்படி நம்மை காத்துக்கொள்வது என்று சொல்லி மிக அழகாக இந்த வசனம் சொல்கிறது. இரண்டாவது பகுதி, உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன்.
ஆண்டவருடைய வார்த்தையை அதிகமாக படித்து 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 நம்முடைய இருதயத்துக்குள் வைத்து கொள்ளும்போது அந்த வார்த்தையானது நம்மை பாவம் செய்ய விடாது. அந்த வார்த்தை நம்மை ஆண்டவருக்கு விரோதமாய் செயல்பட விடாது. ஆகினாலே அநேக ஆண்டவருடைய வார்த்தைகளை தினந்தோறும் நாம் படித்து கொண்டிருக்க படித்து கொண்டிருக்க அது நம்மை சுத்திகரித்து கொண்டு தேவனுக்கு ஏற்றாற்போல் ஜீவிக்க நமக்கு உதவி செய்யும். கர்த்தர் தாமே அப்படி நமக்கு உதவி செய்வாராக. நீங்கள் முயற்சி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.